Hi, I'm Dr. Shobha Girish, obstetric and gynecologist at Dr. Shobha Girish Gynec and Aesthetic Center, 13th Main Road, Anna Nagar. So இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பேசலாம்? ஓகே, கல்யாணம் ஆனால் ஒரு கப்பல் எப்போ ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்? ஓகே, ஸோ கல்யாணம் ஆகி 1 இயர் அவங்க ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் கன்சீவ் ஆகலை அப்படி இருந்தால் மட்டும் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டெக்ஸ்ட் புக் படி என்னன்னா 1 year they need to try, then only it will happen. See, சில பேர் என்ன ஆகும்னா கல்யாணம் ஆகி 1 மந்த்லேயே ப்ரெக்னென்ட் ஆகிடும், சில பேர் 2 மந்த்ஸ்ல 3 மந்த்ஸ்ல. ஸோ அது நேச்சுரலாக நடக்கிற விஷயம்தான். ஓகேயா? ஸோ அதனால 2 மாதம் கழிச்ச உடனே ஓகே மாமியாரும் சொல்லிட்டேன், அம்மா உனக்கு குழந்தை பிறக்கல, நீ ப்ரெக்னென்ட் ஆகலை, ஸோ போய் செக்கப் பண்ணிக்கோ, டேப்லெட் எடுத்துக்கோ சொல்லக்கூடாது. ஸோ 1 இயர் வெயிட் பண்ணுங்க. 1 இயர் நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஓகே கன்சீவ் ஆகலை அப்படி இருந்துச்சுன்னா ஓகே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். And when is the best time to get pregnant? கண்டிப்பாக பிலோ 30 தான். ஆனால் இந்த டைமுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப சிரிப்பான விஷயமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் லைஃப் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் மேரேஜ் பண்ணோம். That is after 30 only they are getting married, and after that they want to take some time to spend with the partner. அதுக்கப்புறம் ஒரு 35ல தான் நம்ம டிசைட் பண்ற ஓகே ஒரு ஃபேமிலி வேணும் அந்த மாதிரி இருக்கும்போது. ஸோ என்னோட சஜஷன் என்ன, ரொம்ப டிலே பண்ணாதீங்க. ஓகே, ஸோ என்னென்ன பண்ணலாம் ஒரு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் அப்படி இருக்கும்போது என்னென்ன பண்ணலாம்? கண்டிப்பா ஒரு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது it is both the partner. Okay, வெறும் ஒய்ஃப் மட்டும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தால் எதுவுமே சரியாகாது. ரெண்டு பேருமே வரணும், ரெண்டு பேருமே சேர்ந்து வரணும், அண்ட் ரெண்டு பேருமே டெஸ்ட் எடுக்கணும். ஓகே, இந்த டைம்லலாம் it is 50-50. Okay, so ஒய்ஃபுக்கு 50% இஷ்யூஸ் இருக்கலாம், ஒரு ஹஸ்பண்டுக்கு 50% இஷ்யூ இருக்கலாம். ஸோ நம்ம ரெண்டுமே சேர்த்து பண்ணும்போது மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டு ப்ராப்பரான ஒரு டைரக்ஷனில் போயிடும் and you will have a successful pregnancy. So எதனால நான் இது சொல்லியிருக்கு அப்படி இருந்துச்சுன்னா, நிறைய மென் இப்போ கூட நம்ம 2024ல இருக்கு, but still I'm telling you in my experience, நிறைய மென் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராமலே இருக்கு. They are not ready to do any test. Okay, even ஒரு செமன் அனாலிசிஸ் பண்றது கூட they are not willing. Okay, அவங்க என்ன சொல்றேன், நான் கரெக்டாக தான் இருக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீ மட்டும் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோ. ஈவன் அதை அவங்களோட ஃபேமிலிலையும் அப்படிதான் சொல்றேன். இப்போ ஒரு மென்னோட ஃபேமிலிலேயே அவங்க அப்பா அம்மா என்னன்னா, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ மட்டும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துடு, அப்பதான் குழந்தை பிறக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே சொல்லுங்க எப்படி சரியாகும்? ஒரு லேடிக்கு மட்டும் இஷ்யூ இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் லேடி வந்துட்ட, அவருக்கு எல்லாமே நார்மலா இருக்கு, அப்ப ஏன் குழந்தை பிறக்கல அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அந்த பார்ட்னரோட இதெல்லாமே செக் பண்ணணும். பட் எவ்வளோ பேரு அதுக்கு வில்லிங் ஆகாம இருக்கு, ஏன் அந்த மாதிரி இருக்கு?
தெரியாது. ஓகே, ஸோ அந்த ஒரு ஈகோ இஷ்யூ கண்டிப்பாக இருக்கு. ஸோ நான் மேல்ஸை எதுவுமே குறை சொல்லலைங்க. இங்கே நான் என்ன சொல்றேன்னா, சரி, நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்த்து தான் வரணும். அண்ட் கண்டிப்பாக ஒரு செமன் அனாலிசிஸ் பண்ண, ஒரு பேசிக்கான செமன் அனாலிசிஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தெரியும் ஓகே எல்லாமே நார்மலாக இருக்கா இல்லையா. So what we had to do next. இந்த நிறைய லெவல்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ல நிறைய லெவல்ஸ் இருக்குது. நம்ம பேசிக் லெவல் பண்ணணுமா, இல்லை ஹையர் அண்ட் போகணுமா, இக்ஸி வரைக்கும் ஐவிஎஃப் வரைக்கும் போகணுமா இல்லையாமா, இந்த பேசிக் டெஸ்ட் முடிச்சா மட்டும்தான் நமக்கு சொல்ல முடியும். அந்த பேசிக் டெஸ்ட்லேயே நம்ம ஸ்டாப் ஆகும்போது என்ன பண்ண முடியும் ஃபர்தராக உங்களை டாக்டர்னால? கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் மார்க் தான் அங்கே வரும். அண்ட் சி, நிறைய பேர், I'm not commenting about anybody, girls மட்டும் அந்த ஒய்ஃப் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்து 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 ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் டேப்லெட் போட்டு இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு எல்லாமே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு. பட் ஃபைனலி அந்த ஹஸ்பண்டோட செமன் அனாலிசிஸ் அந்த டைம்ல எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சுத்தமாக ஸ்பெர்மே இல்லை. Then why this girl had gone through all this suffering? எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, எவ்வளோ டேப்லெட்டு, எவ்வளோ இன்ஜெக்ஷன், ஸ்கேன்ஸ் எல்லாமே. So the simple thing was his semen analysis was not done and அவங்களோட ஸ்பெர்ம் கண்டிப்பாக இல்லவே இல்லை. 0% இருக்கும்போது எப்படி ப்ரெக்னென்ட் ஆக முடியும் ஒரு ஒய்ஃபு? ஸோ யோசிச்சு பாருங்க. இதுல நீங்க உங்களையே கேவலமா பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. Because இப்போ நம்ம யூஸ்வலி ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும்போது ஒய்ஃப்க்கு இஷ்யூ இருக்கு அப்படி சொல்லும்போது she will accept that, okay madam நம்ம என்ன நெக்ஸ்ட் பண்ணலாம். ஆனா the moment we see the semen analysis report and husband கிட்ட சொல்றேன் இந்த மாதிரி உங்களோட செமன் குவான்டிட்டி கம்மியா இருக்குன்னு மட்டும் சொன்னா போதும், அவங்க டக்குன்னு கீழே பார்க்க ஆரம்பிச்சிடும். Then they will not even have an eye to eye contact, because அவங்க அந்த டைம்லேயே அவங்களுக்கு ஃபீலிங் இன்ஃபீரியரா போகுது. See, actually it is nothing to worry about your manliness or anything. உங்களோட கவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு மட்டும்தான் இருக்கு. அதுக்கு என்னென்ன ரீசன் இருக்கோ, அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்கோ அது நம்ம பண்ணா போதும். பட் அந்த அக்செப்டன்ஸ் நிறைய மென்னுக்கு இப்போவும் அது இல்லை. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். But see, you can alter that. You are educated person, educated people. Okay, so நீங்க கொஞ்சம் ஆல்டர் பண்ணாலே உங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கும் and you will have a good healthy baby. So please accept whatever it is. Thank you.